வாழப்பாடி அருகே பேளூர் ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவிலில் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பேளூர் ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவிலில் நேற்று பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனையொட்டி கோவிலில் உள்ள நந்தி பகவானுக்கு பால், பன்னீர், தயிர், மஞ்சள், இளநீர் உள்பட பல்வேறு வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நந்தி பகவானுக்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பின்னர் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அரோகரா கோஷமிட்டு சாமியை தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டு குழு சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது.